யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி முன்னெடுக்கப்படுகின்றது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நேற்றைய தினம் வரை பத்துக்கு மேற்பட்ட மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் ஐந்து வரையான மண்டையோட்டு பாகங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டுள்ளது. சிந்துபாத்தி மயானத்தில் மனித உடலங்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள விண்ணப்பம் தொடர்பான கட்டளை நாளை மறுதினம் வழங்கப்படவுள்ளது. இந்த நிலையில் குறித்த அகழ்வு பணிகள் சர்வதேச மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி நாவற்குழி யாழ் வளைவு பகுதியில் நாளைய தினம் காலை பத்து மணியளவில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாடில் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அனைவரையும் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறும் கோரியுள்ளது.